வணக்கங்க. வாங்க, நம்மளைக்கு ரொம்பவே டேஸ்டான சூப்பரான அருமையான ஒரு பொரியல். ஆமாங்க, கண்டுபிடிச்சிங்களா? நாம் எவ்வளோ பொரியல் சாப்பிட்டுக்கலாங்க. ஆனால் எல்லாத்த விட, ஏன் வாழைப்பூ பொரியலை விட ரொம்பவே சூப்பரான ஹெல்த்தியான, ஆமாங்க, குறிப்பாக சொல்லணும்னா சுவையோ சுவை. நாம் இன்னைக்கு முருங்கைப்பூ வச்சு தான் பொரியல் செய்கிறோம். ஆமாங்க, இந்த பொரியல் ஒன்று போதுங்க, சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. ஒரு சட்டி கொடுத்தாலும் காலியாயிருங்க. டேஸ்ட்டுன்னா டேஸ்ட்டு, அப்படி ஒரு டேஸ்ட்டுங்க. முருங்கைப்பூவை காம்பு கிள்ளி எடுத்து வச்சுருக்கேங்க, க்ளீன் பண்ணிட்டேங்க. நீங்கள் இதை செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைகள் வந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. கடாய் காஞ்சிருச்சுங்க, எண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு சேர்த்துக்கலாம். நீங்கள் இதுக்கு நல்லெண்ணெயோ இல்லை தேங்காய் எண்ணெயோ உபயோகப்படுத்தலாங்க. கடுகு பொரியட்டும். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உளுந்து பருப்பு கடலைப்பருப்பு சேர்த்துக்குங்க. நான் உளுந்து பருப்பு மட்டும் சேர்த்துக்கிறேங்க. உளுந்து பொரியட்டுங்க. ஓகேங்க, நீங்கள் இப்போ தான் நம்ம வீடியோவை முதல் முதலாக பார்க்குறீங்களா? அப்படி பார்க்குறதா மறக்காமல் நம்முடைய மதுரை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பண்ணிட்டீங்களா? ஓகே, அப்படி கீழே இருக்க பெல் பட்டனில் ஆல் கொடுத்துருங்க. ஓகே, 15 பூண்டு பல்லை நறுக்கி வச்சுருக்கேங்க, அதை சேர்த்துக்கிறேங்க. அது கூட பச்சை மிளகா ஒரு 3 கீரி சேர்த்துக்கலாம். இது பொரியட்டுங்க. இந்த முருங்கைப்பூவை வெறும் வாயிலே சாப்பிட்லாங்க. இதை சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்லாம், அதே நேரம் ரசத்தோடு தொட்டு சாப்பிட்லாங்க. ஒரு அப்பளம் இருந்தால் போதுங்க, வேறு எதுவும் தேவையில்லைங்க. ஏன்னா டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். 3 வெங்காயத்தை இந்த மாதிரி நீட்டை வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்க்கும் போது டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. முருங்கைப்பூவும் இந்த வெங்காயம் சேர்ந்து வரும்போது சூப்பராக இருக்குங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்கு இல்லையா, அது சேர்த்துக்கலாம். விழுதாக அரைச்சிக்கோங்க, அதையும் சேர்த்து கலந்து விடுங்க. நான் இதில் 5 வரமிளகாவை கிள்ளி சேர்த்துருக்கேங்க. வரமிளகா உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ ஆஞ்சி வச்சிருக்கிற முருங்கைப்பூ சேர்த்துக்கலாம். முருங்கைப்பூவில் காம்பு சேர்க்காதீங்க. இது சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. சின்ன குறிப்புங்க, வெங்காயம் சேர்க்கும் போது சின்னதாக நறுக்கி சேர்க்காதீங்க, நீட்டை வாக்கில் நறுக்கி சேருங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரணுங்க, ஆனால் கருகக்கூடாதுங்க. இந்த மாதிரி இருக்கணுங்க. முருங்கைப்பூவில் கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்குங்க, அரை டீஸ்பூன் சேர்த்துக்குங்க. அதையும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. நான் பாசிப்பருப்பை அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருந்தேங்க. இப்போ அதை சேர்த்துக்கிறேன். இதில் துவரம்பருப்பு சேர்க்கக்கூடாதுங்க, டேஸ்ட் மாறிடுங்க. பாசிப்பருப்பு சேர்க்கும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. முருங்கைப்பூ சூடுங்க, பாசிப்பருப்பு குளிர்ச்சிங்க, ரெண்டும் சரியாக இருக்குங்க.
பாசிப்பருப்பை ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாதுங்க. ஒன்றும் பாதியாக வேகணுங்க. இந்த மாதிரி இருக்கணுங்க. லேசாக தண்ணி தெளித்து வேக வைக்கலாங்க. வேகட்டுங்க. இப்போ இதுக்கு தேவையான தேங்காய் அரைச்சிக்கலாம். தேங்காய், ஒரு டீஸ்பூன் சீரகம், 2 பூண்டு இந்த மாதிரி திப்பி திப்பியாக அரைச்சிக்கோங்க. நைஸாக அரைக்கூடாதுங்க. இது சரியாக இருக்குங்க. பருப்பு வெந்துச்சா பார்க்கலாம். பாருங்கள், இந்த அளவு இருக்கணுங்க. பருப்பு குழையக்கூடாதுங்க. இந்த பாசிப்பருப்பு குழஞ்சாவே டேஸ்ட் மாறிடுங்க. அதே நேரம் உங்களுக்கு காரம் அதிகம் தேவைப்பட்டால் தேங்காய் அரைக்கும் போதே கூட 2 பச்சை மிளகா வச்சு அரைச்சிக்கோங்க. பாருங்கள், பருப்பு இந்த மாதிரி இருக்கணுங்க. நான் செய்கிற இதே மெத்தடில் நீங்கள் ஒரு முறை செஞ்சீங்கன்னா இனி அடிக்கடி செய்வீங்க. இதுக்கு இன்னும் கொஞ்சம் நேரம் வேகட்டுங்க. இதுக்கு தண்ணி அதிகம் தேவைப்படாதுங்க. தேங்காய் அரைச்ச அந்த தண்ணியே சேர்த்துக்கலாங்க. மூடி வச்சிடலாம். இன்னும் கொஞ்சம் வேகட்டுங்க. பூ வேகட்டுங்க. முருங்கைப்பூ, தேங்காய், பாசிப்பருப்பு எல்லாம் சேர்ந்து சூப்பராக இருக்குங்க. நல்ல வாசனை இருக்குங்க. இன்றைக்கி ஒரு அருமையான விஷயம் தெரிஞ்சதுங்க. ஆமாங்க, முருங்கைப்பூக்கும் வாசனை இருக்குன்னு. ஆமாங்க, இந்த முருங்கைப்பூவை ஆஞ்சி வைக்கும்போது அப்படியே கம கமன் மணக்குதுங்க. வெறுமனை பூ எடுத்து ஆயும் போதே இந்தளவு வாசனைனா அது சமையல் செய்யும்போது நீங்கள் யோசிச்சு பாருங்கள். இப்போ துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். சான்ஸே இல்லைங்க. இப்படி டேஸ்ட்டாக இவ்வளோ சூப்பராக ஒரு பொரியல். ஆமாங்க, நீங்கள் இந்த மாதிரி சாப்பிட்ருக்க மாட்டீங்க, அப்படி இருக்குங்க. இது எவ்வளோ செஞ்சாலும் சாப்பிட்டுட்டே இருக்கலாங்க. ஏன்னா அந்தளவுக்கு இருக்குங்க. டேஸ்ட் அட்டகாசங்க. நான் செய்யும் போதே பாதி காலி பண்ணியிருப்பேங்க. ஏன்னா அந்தளவுக்கு இருக்குங்க. சாப்பிடாம இருக்க முடியாதுங்க. இதை செஞ்சால் உங்கள் வீட்டில் எல்லாருமே சாப்பிடுவாங்க. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஒயிட் ரைஸோடு இதை பிசைஞ்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. இதுக்கு ஒரு ரசம், ஒரு அப்பளம் போதுங்க. இப்போது இந்த பொரியல் வச்சு சாப்பிட்டு பார்த்துடலாம். வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு சிம்பிளாக ஒரு பொரியல். ஆமாங்க, நம்ம மரத்தில் இருக்க பூவை வச்சு சூப்பரான அருமையான இந்த பொரியல். சூடாக சாதம் வச்சுட்டு இந்த பொரியல் போட்டு சாப்பிட்டீங்கன்னா அப்படி இருக்குங்க. இதை வெறுமனே சாப்பிட்லாங்க. பசங்களுக்கு போட்டு கொடுத்தீங்கன்னா அப்படியே சாப்பிட்ருவாங்க. சப்பாத்திக்கு சூப்பரான சைடிஷுங்க. இந்த பொரியலில் கொஞ்சம் கூட கசப்பெலாம் தட்டாதுங்க. இதை நீங்கள் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள். அருமைங்க.
நீங்கள் ஒரு முறை இதை வச்சு கொடுத்தீங்கன்னா எல்லாருமே மெய் மறந்து சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா இதோட டேஸ்ட் வந்து சொல்ல முடியாத அளவுக்கு இருக்குங்க. இப்படி ஒரு ஆரோக்கியமான டேஸ்டான பொரியலை நீங்கள் கண்டிப்பாக சாப்பிட்ருக்க மாட்டீங்க. அது மட்டும் இல்லைங்க, இதோடைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் ஏராளங்க. ஓகே ஓகே, நீங்கள் கண்டிப்பாக இதை வாங்கி செஞ்சு பார்த்துருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் மற்ற வீடியோ சந்திக்கலாம். நன்றி.